நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நீடித்து வரும் நிலையில் இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டிரம்ப் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர இருபது அம்ச அமைதி ஒப்பந்தத்தை டிரம்ப் சமீபத்தில் வெளியிட்டார். டிரம்பின் இந்த இருபது அம்ச அமைதி ஒப்பந்தத்தை முதல் ஆளாக இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. ஆனால் ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தில் சில திருத்தங்கள் செய்ய வேண்டுமென கூறி டிரம்பின் பரிந்துரையை ஏற்காமல் காலம் தாழ்த்தி வந்தன. ஹமாஸ் இந்த திட்டத்தை ஏற்கவில்லை என்றால் இஸ்ரேல் தனது வேலையை முடிக்கவும் பாலஸ்தீன போராளிக் குழுவை அழிக்கவும் தனது முழு ஆதரவை பெறும் என்று அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஹமாஸ் போர் நிறுத்தம், பிணைய கைதிகளை திரும்பப் பெறுவது உள்ளிட்ட இருபது அம்ச அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றது. இருப்பினும் இஸ்ரேல் ஹமாஸ் மீதான தாக்குதலை தொடர்ந்து செய்து வந்தது. அதையடுத்து அதிபர் டிரம்ப் இதில் தலையிட்டு தாக்குதலை நிறுத்தக் கோரினார். அதன்படி இஸ்ரேல் தனது தாக்குதலை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. அதைத் தொடர்ந்து எகிப்தில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பிணை கைதிகள் விடுவிப்பு மற்றும் இஸ்ரேல் படைகள் விலகல் ஆகிய இரண்டு முக்கிய அம்சங்கள் குறித்து உடன்பாடு எட்டப்பட்டது. இந்த நிலையில் காசா அமைதி ஒப்பந்தத்தில் முதல் கட்டத்திற்கு இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்ட ட்ரம்ப், இஸ்ரேலும் ஹமாஸும் அமைதி திட்டத்தின் முதல் கட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன என்பதை அறிவிப்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இதனால் அனைத்து பிணை கைதிகளும் மிக விரைவில் விடுவிக்கப்படுவார்கள். அமைதியை உருவாக்க முதல் கட்ட ஒப்பந்தத்தின்படி தனது பாதுகாப்பு படையினரை இஸ்ரேல் திரும்பப் பெறும் என்று தெரிவித்தார். அனைத்து தரப்பினரும் நியாயமாக நடத்தப்படுவார்கள். அரபு, முஸ்லிம் நாடுகள், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கும் இது ஒரு சிறந்த நாள். இதற்காக எங்களுடன் இணைந்து பணியாற்றிய கத்தார், எகிப்து மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். அமைதியை ஏற்படுத்துபவர்கள் பாக்கியவான்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இரண்டு வருடங்களாக நீடித்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் இதுவரை காசாவில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கானோர் காசாவை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். இஸ்ரேல் தாக்குதலால் காசா நகரமே நிர்மூலமாகியுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.